நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக எல்லாரும் இந்த my v3 ads-க்கு ஆதரவாக வீடியோ போட்டால் நிறைய பணம் கிடைக்குது, அதுவும் ஒரு ஒரு லைக்குக்கும் பணம் கிடைக்குது, ஒரு ஒரு வியூஸுக்கும் பணம் கிடைக்குது, 1000 கிடைக்குது, 500 கிடைக்குது அப்படிலாம் சொல்லிகிட்ருக்காங்க. இது ஒரு முற்றிலும் தவறான கருத்து, சரிங்களா? முதல்ல நாங்கள் ஏன் வந்து my v3 ads-க்கு ஆதரவாக வீடியோ போடுறோம், முதல்ல அதை தெரிஞ்சுக்கிங்க. கடந்த 2 வருடமாக நாங்களாம் வந்து வேலை இல்லாத சமயத்தில் நாங்கள் இந்த my v3 ads-இல் சேர்ந்து அவ்வப்போது நாங்கள் விளம்பரம் பார்த்து கேப்சா அடித்து மாதம் மாதம் ஒரு வருமானத்தை பார்த்து வந்தோம். அதுக்கு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டடாக இந்த my v3 ads நிறுவனம் எங்களுக்கு இருந்துச்சு, சரிங்களா? நல்லா சொல்கிறேன் பாருங்கள். நான் வேலை இல்லாத நேரத்தில் இந்த my v3 ads நிறுவனம் எங்களுக்கு அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பணம் ஒரு செலவுக்கு, எங்கள் குடும்ப செலவுக்கு, ஏதோ ஒரு செலவுக்கு எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகி மாதம் மாதம் நான் அந்த அமௌண்ட்டை எடுத்து ஏதோ ஒரு செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு நன்றி கடன் தான் 2 வருஷமாக எங்களுக்கு எந்த தங்கும் தடையின்றி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வந்து கொடுத்துருந்தது. யாருக்கிட்டையும் போயிட்டு நாங்கள் அமௌண்ட்டு கேட்கல. நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம், ஏதோ ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணோம், ஏதோ ஒரு அமௌண்ட்டை நாங்கள் கொஞ்சம் எங்கள் லைஃப்பில் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தோம், சரிங்களா? மற்றவர்கள்கிட்ட போயிட்டு கடை வாங்குறதோ மற்ற விஷயமா நாங்கள் எதுவும் செய்யலை. அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் நமது my v3 ads நிறுவனம் இயங்கினாலும் சரி, இல்லை இயங்காமல் போனாலும் சரி, அல்லது எம்டி உள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக வீடியோ போடுறோம், நிறுவனத்துக்கும் எம்டிக்கும், சரிங்களா? நீங்கள் சாதாரணமாக சொல்கிறீங்க, கமெண்டுக்கு பணம் வருது, லைக்குக்கு பணம் வருது, வியூஸுக்கு பணம் வருது, எப்படி இவ்வளோ ஒரு சாதாரணமாக சொல்கிறீங்க? நீங்கள் ஜஸ்ட் ஒரு வீடியோ வாட்ச் பண்ணிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டங்கள்லாம் என்னென்னு தெரியுமா? யூடியூப்பில் ஒரு மானிட்டேஷன் வாங்கினா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா?
1000 சப்ஸ்கிரைபரு 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் தான் மானிட்டேஷனே கிடைக்கும். அந்த மானிட்டேஷன் வாங்கினாலும் அந்த வாட்ச் ஹவர்ஸ் வாங்கினாலும் அதை கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது மிகப்பெரிய கஷ்டம். புரியுதுங்களா? நீங்கள் சாதாரணமாக சொல்கிறீங்க. அது அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸு 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? நான்லாம் வந்து பார்த்தோன்னா 3 வருடம் வந்து இதே வேலையை சுற்றிட்டு இருந்தேன். சும்மா ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படிலாம் இல்லைங்க. முதல்ல அது தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு தொழிலுமே சாதாரண தொழில்னு நினச்சிக்காதீங்க. சாதாரணமாக பேசுறதை விட்டுருங்க தயவுசெய்து. நாங்கள் எங்கள் my v3 ads நிறுவனம் உண்மையாக இருந்தது, எங்களுக்கு எம்டி உண்மையாக இருந்தார். அதால் நாங்கள் அவருக்கு ஆதரவாக வீடியோ போடுறோம். பணம் வருது பணம் வரல அது அப்புறப்பட்ட பிரச்சனை. சரிங்களா? நாங்கள் கமெண்டை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்குறோம். என்ன காரணம்? தேவையில்லாத விஷயங்கள் வருது. நாங்கள் சொல்ல வர்றதை சொல்ல வரோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுட்டு போங்க, ஸ்கிப் பண்ணிக்கிங்க. எங்களுக்கு உண்மையான my V3 உறவுகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துட்டு போட்டோம். ஏன் கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், ஏன் கமாண்ட் ஆஃப் பண்ணி? ஆமாம், ஆஃப் பண்ணி தான் வைப்போம். சரிங்களா? உண்மையான my v3 ads நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்க்கட்டும். உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு வேறு வேலை இருந்தால் பாருங்கள், வெளியே வந்துடுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? இதுதாங்க விஷயம். எங்களுக்கு உண்மையாக நடக்குது நிறுவனம். முன்னாடி நடந்துச்சு, இப்போ கூட எம்டி வந்து பெயில் அப்டேட்டு எங்களுக்கு வந்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இந்த வாரம் வந்து இந்த இயரிங் டேட்டு தெரிய போகுது, அடுத்த வாரம் வந்து பெயில் கிடைக்க போகுது அப்படின்னு நாங்கள் ஏன் சொல்கிறோம்? எங்களுக்கு தெரியுது, நாங்கள் சொல்கிறோம். கேட்டால் கேளுங்க, கேட்கலனா போங்க. அதை விட்டுட்டு வந்து சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிற, பணம் வருது உங்களுக்கு, லைக்குக்கு பணம் வருது அப்படிலாம் எதுக்கு சொல்கிறீங்க? தயவுசெய்து அதுமாதிரிலாம் சொல்லாதீங்க. ஒரு யூடியூப்பில் வீடியோ போடுறது மிகப்பெரிய கஷ்டம். மிகப்பெரிய ஒரு வேலைக்கு போயிட்டு கூட வந்துடலாம். சரிங்களா? வேலைக்கு போயிட்டு காலையில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
இன்னொரு நியூஸு நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ என்னுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் கேன்சல் ஆக போகுது. அது ஏன் ஆக போகுது, எதுக்காக ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. நான் அப்பீல் பண்ணேன், மீண்டும் சஸ்பெண்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? இத்தனைக்கும் ஓன் வாய்ஸு நானாக க்ரியேட் பண்ணுவேன், தம்ப்நெயில்லாம் நானாக பேசுவேன் வீடியோ. இப்போ வந்து பார்த்தோன்னா நேற்று மெசேஜ் வருது. இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. நீங்கள் என்ன தான் உண்மையாக உழைச்சாலும் யூடியூப்பில் அவங்க ஒரு பாலிசி வச்சுருப்பாங்க. அந்த பாலிசிக்கு வந்து நம்ம அகேன்ஸ்டாக இருந்தோமா கண்டிப்பாக என்ன பண்ணிவிடுவாங்க, நீங்கள் எவ்வளோ வருஷம் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு இந்த சேனல் வளர்த்துருந்தாலும் சரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணிவிடுவாங்க, ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. சரி, அப்போ எனக்கு சஸ்பெண்ட் ஆகிருக்கு. நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ நான் அப்பீல் பண்ண போகிறேன். இத்தனைக்கும் அங்கங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்லேருந்து வீடியோ எடுத்து போடுறது, இந்த யூடியூப்லேருந்து வீடியோ எடுத்து போடுறது, எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. ஆனால் நம்ம உண்மையாக பேசி உண்மையாக வந்து க்ரியேட் பண்ணி ஒரு வீடியோ போடுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுது ரெடி பண்ணுறதுக்கு. ஒரு வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுதுங்க. அதை ரெடி பண்ணி அதை மேக்கப் பண்ணி அதை அப்லோட் செய்து, அதுவும் வியூஸ் வந்தால் தான் ஆச்சு, வியூஸ் வரலாம், அது ஒரு மன உளைச்சல். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு இருக்குதுங்க யூடியூப்பு. நீங்கள் சாதாரணமாக சொல்கிறீங்க. அப்படியே வந்து my v3 ads-க்கு ஆதரவாக வீடியோ போட்டால் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டு போதா? இந்த கோடிக்கணக்கில் அள்ளி கொடுக்க போகிறாங்களா? எந்த ஊர்லங்க தன்னை பற்றி புகழ்ந்தா வந்து அப்படியே அந்த அளவுக்கு வந்து காசு கொட்டி கொடுக்குறாங்க? நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் வந்து ₹1 கொடுக்கறது கூட தயக்கப்படுவாங்க. அது மாதிரி காலகட்டமாக மாறி போச்சு. ₹1 கொடுக்கறது கூட என்ன பண்ணுவாங்க, தயக்கப்படுவாங்க. அது மாதிரி உலகம் வந்து மாறிப்போச்சு. யாரும் சாதாரணமாக யாரும் யாருக்கும் சாதாரணமாக காசு கொடுக்க மாட்டாங்க.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதால் வந்து தயவுசெய்து இது மாதிரி மனசை புண்படுத்தாதீங்க. நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், உண்மையாக உழைக்கிறோம். இப்போ பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனை ஒன்று, தேவையில்லாத பிரச்சனை ஒன்று, மானிட்டேஷன் வந்து இது மாதிரி ஆயிருக்கு. என்ன செய்யறது? அதால் பாருங்கள் மக்களே, எந்த ஒரு விஷயம் சாதாரணமாக நினைக்காதீங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பு வாரி வாரி பணத்தை கொடுக்கல, சரிங்களா? நான் இது வரைக்கும் வந்து பார்த்தேன்னா கிட்டத்தட்ட மானிட்டேஷன் ஆகி 2023 ஆச்சு மார்ச்சில். ஒரே ஒரு பேமெண்ட்டு தான் வந்திருக்கு, சரிங்களா? அதுவும் ஒரே ஒரு பேமெண்ட்டு, இவ்வளோ நாள் எஃபர்ட் போட்டதுக்கு. அடுத்து ரெண்டாவது பேமெண்ட் எடுக்காங்காட்டியும் அது டாலர் சேர்ந்துக்கிட்டே வருது. ரெண்டாவது பேமெண்ட் எடுக்காங்காட்டியும் இதை பாருங்கள், இப்போ மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆக போகுது. இதுதாங்க எங்கள் சூழ்நிலை. நீங்கள் இதை புரிஞ்சிக்காத என்ன வேணாலும் பேசுகிறீங்க, ஏது வேணாலும் பேசுகிறீங்க. தயவுசெய்து இது மாதிரிலாம் பேசாதீங்க, சரிங்களா? ஒரு நல்ல மனிதர் உள்ளே இருக்கிறாரு, my v3 ads owner Thiru Sakthi Anandan அவர்களை. அவரை நாங்கள் எங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியாக வந்து அவங்க கொடுத்தாங்க. அந்த கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றி கடனாக நாங்கள் வந்து அப்பப்போ அங்கே நடக்கிற விஷயத்த நாங்கள் வீடியோ போடுறோம், என்னென்ன அப்டேட் வருதுன்னு வீடியோ போடுறோம். இதுதாங்க எங்களுக்கு, மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. எங்களுக்கு my v3 ads நிறுவனமும் பணம் கொடுக்கல, இந்தாண்ட யூடியூப்பும் பணம் கொடுக்கல. இது வீடியோ போட்டால் அப்படி யாராவது இப்போ பணம் கொடுக்குறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ போடுறோம், நீங்களே வாங்கி கொடுங்க. புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஏன் மக்களே இந்த இதில் வந்து இப்படி இருக்கிறீங்க? எங்கன்னா லைக்குக்கு பணம் கொடுப்பாங்களா? சிரிப்பு தான் வருது. ஏன்னா லைக்குக்கு யூடியூப் லைக் பண்ணால் பணமா, ஒவ்வொரு லைக்குக்கும் பணமா? ஒரு விழிப்புணர்வு இல்லாத இந்த காலத்தில், இது கம்ப்யூட்டர் காலம்னு சொல்கிறாங்க, இந்த காலத்தில் போய் ஆதி காலத்து பேச்சு மாதிரியே எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க.
நான் ஜென்ரலாக தான் சொல்கிறேன் நண்பர்களே. எல்லா உறுப்பினர்களும் இல்லை, எல்லா உறுப்பினரும் கோச்சிக்க போகிறீங்க. சில உறுப்பினர்கள் இது மாதிரிலாம் கொஷின் கேட்குறாங்க, ஏன் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க, ஏன் வந்து my v3 ads-க்கு ஆதரவாக மட்டும் வீடியோ போடுறீங்க, என்ன நிலவரம் ஏது நிலவரம்னு இப்படி தான் கேட்டுட்ருக்காங்க. அந்த உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ, சரிங்களா? ஒரு யூடியூப்பில் சாதாரணமாக வீடியோ போட முடியாது, வாய்ப்பே இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் தான் சொன்னேன் பாருங்கள், நீங்கள் கடினமாக போய்ட்டு வேலை செஞ்சுட்டு கூட வந்துடலாம், அது ஈஸி. ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய உறுப்பினர்கள் எங்களை கேட்குறாங்க, என்ன விஷயம் ஏது விஷயம். நாங்கள் அதுக்கு அது பதில் சொல்லாமல் நாங்கள் வீடியோவாக போடுறோம், அவ்வளோதான். பதில் சொல்லாமல் வீடியோவாக போடுறோம் நாங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இது மாதிரிலாம் பேசிகிட்ருக்கீங்க, இது எந்த விதத்தில் நான் சொல்லுங்கள் பார்க்கலாம். எதங்க ரொம்ப கஷ்ட காலம், பார்த்து செய்யுங்க நீங்கள், சரிங்களா? இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய யூடியூப்பில் my v3 ads-க்கு ஆதரவாக வீடியோ போடுவேன். பட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ இந்த லெவலில் தான் வரப்போகுது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ நண்பர்களே. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, ஏன்னா சூழ்நிலை அது மாதிரி இருக்குது, சரிங்களா? அந்த ஒரு வீடியோ 2 வீடியோன்றது ஒன்று மார்னிங், இன்னொன்று ஈவினிங். இதில் வந்து பார்த்தோன்னா நமது my v3 ads-இல் நமது எம்டி வந்து அந்த அப்டேட்லாம் இருக்குது இல்லையா, நமது நிறுவனுடைய அப்டேட்டு, நம்மளுடைய எம்டியுடைய அப்டேட்டு, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு நான் வந்து வீடியோ போடுவேன். பார்த்து பயன்பெறுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஒரு சின்ன வேண்டுகோள் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சரிங்களா நண்பர்களே? நிச்சயம் நம்ம எல்லாரும் நமது my V3க்கு ஆதரவாக இருப்போம். எம்டி வரப்போகிறாரு, கண்டிப்பாக எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய போகிறார், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. வெயிட் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ வெயிட் பண்ணால் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. அதில் மாற்றம் இல்லை. எனவே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். தயவுசெய்து இது மாதிரிலாம் சொல்லாதீங்க. யூடியூப் பணம் கொடுக்குது அப்படின்லாம் எதுவும் சொல்லாதீங்க. உண்மையாக இருக்கிறவங்க நிறுவனத்துக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.